எல்லாருக்கும் மேலடா 75 லட்சம் பேர் வேலை நிரனானா அத்தனை பேருக்கு அரசு வேலை ஆனால் இந்த வேலைக்கு தான் போவேன்னு நான் தடம் பிடிக்கப்பட நான் தந்த வேலையை செய்யணும் ஆனால் அரசு வேலை அரசு வேலை படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை எப்படி கொடுப்ப இப்ப சொல்ல முடியாது தேர்தல் நேரத்துல போட்டு காட்றேன் ஏன்னா அத இன்னொருத்த எங்கயாவது பேசிட்டு போலாம் என்ன கேக்கிற

உங்களை எல்லாம் நான் எங்கடா போய் கொள்றது அப்புறம் பனை மரத்தை வெட்டாத கற்பகத்தரு எண்ணூத்தி நாற்பது மேற்பட்ட பயன்பாட்டை நமக்கு தருது அது நீர் வளத்தை பெருக்கி நில வளத்தை காக்குதுன்னு அண்ணன் பேசுனது அப்படியே அறிக்கையா கொடுத்து பனை மரத்தை வெட்டாதீயே நம்ம பெருசா கூட்டத்துல பேசுறோம்னா அவங்க கிட்ட ஓரத்துல இப்படி திரும்பி பேசுறோம்ல நெய்தல் படையின் மீனவ மக்களை காப்பாற்ற நான் ஒரு படை கட்டுவேன் மீனவர் ராணுவம் கட்டுவேன்ல இப்ப ஆள் எடுக்கிறாங்க பத்தாப்பு படிச்சிருந்தா போதும் கொஞ்சம் ஆறு கிலோமீட்டர் ஓட தெரியும் நீஞ்ச தெரியும் இத நான் சொல்லும் போது இவரு என்ன இவரு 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 ஏதோ சாத்தியம் இல்லாத ஒரு தம்பி வச்சுக்கிறான் சாத்தியம் இல்லாத நாம பேச தயாரா இல்லை நாம பிராக்டிக்கலா வந்துருவோம் என்ன டேய் ஏண்டா இப்படி இப்படி பைத்தியமா தெரியுது அலையிறிய சாத்தியம் இல்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பெயர் சாதனை நாங்கள் சாதாரணமானவர்கள் ஆனால் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள் உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத ஒரு பெரும் கனவை நீ தூக்கி சுமந்து நில் அது இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் விட உயர்ந்ததுங்கிறான் ஆல்பர்ட் ஐன்ஷு